அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல் அதிகாரம் 116, பிரிவு ஆற்றாமை. குறள் எண் 1165. துப்பின் எவன் ஆவர் மன்கொல் துயர் வரவு நட்பினுள் ஆற்றுபவர். துப்பின் எவன் ஆவர் மன்கொல் துயர் வரவு நட்பினுள் ஆற்றுபவர். அன்பாய் இருக்கும்போதே துன்பத்தைச் செய்யும் நம் காதலர் கொடிய பகையை வெல்ல வேண்டிய காலத்தில் என்னதான் செய்வாரோ? அன்பாய் இருக்கும்போதே துன்பத்தைச் செய்யும் நம் காதலர் கொடிய பகையை வெல்ல வேண்டிய காலத்தில் என்னதான் செய்வாரோ? நன்றி, வணக்கம்.